Tamil வணக்கம். ரஷ்ய அதிபருக்கு விழுந்திருக்கின்றது அடி. ரஷ்யாவினுடைய ஊடகங்களில் இன்று அதிகாலை வெடி வெடித்தது போல இது பூகம்பமாக ஆடி இருக்கின்றது. காரணம் என்ன? ரஷ்ய அதிபருக்கு தெரியாமல் பெலருஸ் நாடு நூற்றி இருபத்தி மூன்று சிறை கைதிகளை அமெரிக்காவுடன் திரைமறைவில் பேசி விடுதலை செய்திருக்கின்றார்கள். இது ரஷ்ய அதிபருக்கு அறிவிக்கப்படாமல் செய்யப்பட்டதனால் பிரச்சனை. ரஷ்ய அதிபரனுடைய கனவு பழைய சோவியத் நாடுகளை தன்னோடு இணைப்பது. ஆனால் ரஷ்யாவுடன் இணைவது போல நாடகமாடினாலும் பழைய சோவியத்தினுடைய நாடுகள் ஐரோப்பா அமெரிக்காவுடன் இணைந்து பொருளாதார ரீதியாக முன்னேறலாம் என்கின்ற கனவை வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கின்றன என்பதை ரஷ்ய ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்க இது உதவியாக அமைந்திருக்கின்றது. காலம் சென்ற பிரிகோசின் மொஸ்கோ நோக்கி படையெடுத்து சென்ற பொழுது அவரை தடுத்து நிறுத்தியவர் பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ. அவரின் மூலமாக பிரிகோசினை தடுத்துவிட்டு பின்னர் பிரிகோசினுடைய முடிவை எழுதிய பொழுது அவருடன் பேசப்படவே இல்லை. இதனால் ரஷ்யாவினுடைய பகடைக்காயாக இருக்க பெலருஸ் விரும்பவில்லை என்பது ஒரு செய்தி. உக்ரைனில் ஒரு சமாதானத்தை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால், உக்ரைனுக்கு ஒரு நிரந்தர அமைதி கிடைக்க வேண்டுமாக இருந்தால், உக்ரைனுக்கு ரஷ்யாவை தவிர மற்றெந்த வழியிலெல்லாம் ஆபத்து வருமோ அந்த வழிகளை எல்லாம் ஆஃப் செய்துவிட வேண்டும். இதில் ஒன்று பெலருஸ். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதை வெற்றிகரமாக செய்திருப்பதாக ஆய்வு. இந்த செய்தியில் இன்று காலை வெளியான நிபுணத்துவ ஆய்வு கட்டுரையினுடைய தொகுப்பு இடம்பெறுகின்றது. பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ ஐரோப்பாவினுடைய கடைசி சர்வாதிகாரி என்று வர்ணிக்கப்படுகின்றார். போலி தேர்தல்களை நடத்தி முப்பத்தி ஒரு வருடங்களாக அரசு கட்டிலில் இருக்கின்றார். தன்னுடைய மகனிடம் அதிகாரத்தை ஒப்படைத்து பதவியிலிருந்து விலகுவது அவருடைய கனவு. அந்த நாட்டில் அவருக்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் அவருக்கு முண்டு கொடுத்து அவரை கதிரையில் உட்கார வைத்திருப்பதே புட்டின் தான். புட்டின் இவருடைய நல்ல நண்பராக இருக்கின்றார். இவரை நம்பித்தான் ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுத ஏவுகணைகளை பெலருஸ் நாட்டில் ஆங்காங்கு நிறுத்தி இருக்கின்றது. இந்த அளவு தூரம் நம்பிக்கை கொண்ட புட்டினுக்கு தன்னுடைய நாட்டில் இருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்கின்ற செய்தியை சொல்லாமல் அமெரிக்க அதிபருடன் இணைந்து அவருடைய தூதுவருடன் பேசி நூற்றி இருபத்தி மூன்று பேரையும் நேற்று முன்தினம் விடுதலை செய்து, அந்த விடுதலை செய்யப்பட்டவர்களில் நூற்றி பதினான்கு பேர் உக்ரைனுக்கு செல்லுகின்றார்கள்.
உக்ரைனினுடைய உளவு பிரிவு தலைவர் அவர்களை கை கொடுத்து வரவேற்று விமானத்தில் ஏற்றி சென்று ஐரோப்பாவிற்குள் விடுகின்றார் என்றால், ரஷ்ய அதிபரிடம் இப்படி ஒரு காரியத்தை செய்ய போகின்றேன், நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்று கேட்டால் அவர் வழங்கவா போகின்றார்? கிடையவே கிடையாது. எனவே ரஷ்ய அதிபருக்கு தெரியாமல் இவர்கள் தூக்கப்பட்டு விட்டார்கள். இதை தூக்கியது டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனி. இதனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு இது வெற்றியாகவும் ரஷ்யாவிற்கு பாரதூரமான பிரச்சனையாகவும் மாறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ஊடகங்களில் இது தலைமை பொருளாக இப்பொழுது விவாதிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ரஷ்யர்கள் எதற்காக இதை தவறு என்று சொல்லுகின்றார்கள் என்றால், இது ரஷ்யா மீது பெலருஸ் நாடு உண்மையான நட்பை கொண்டிருக்கவில்லை என்பதை காட்டுகின்றது. இது ஒரு நட்பு துரோகம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த விவகாரத்தை ரஷ்ய அதிபர் போனால் போகட்டும் என்று மன்னித்து விடலாம், ஆனால் மன்னிக்கின்ற இடமல்ல, பிரச்சனையினுடைய ஆரம்பமே இதுதான் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் இந்த சிறை கைதிகள் ஜனநாயகத்திற்காகவும் மனித உரிமைக்காகவும் போராடியவர்கள். இவர்கள் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவிற்கு மட்டுமல்ல, ரஷ்ய அதிபர் புட்டினுடைய இருத்தல் கூட நீதியற்றது என்கின்ற குரலுடையவர்களாகவும் நோபல் பரிசு பெற்றவர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் அறிவுஜீவிகளாகவும் இருந்து இப்பிராந்தியத்தில் சுதந்திரத்திற்காக போராடியவர்களாகும். எனவே இவர்களை திட்டமிட்டு டொனால்ட் ட்ரம்ப் மீட்டிருப்பதானது ரஷ்ய அதிபருக்கு ஓர் அடிதான். இதில் ஒருவர் இந்த புகைப்படத்தில் போடப்பட்டிருக்கின்ற இதய சின்னத்தை காட்டிக் கொண்டிருக்கின்ற பெண்மணி மரியா கோவெஸ்னிகோவா என்கின்ற பெண்மணி. இந்த பெண்மணியை பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் நாடு கடத்துகின்ற பொழுது வெளியே போக மாட்டேன் என்று தன்னுடைய கடவுச்சீட்டை ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கிழித்தறிந்து சிறை கொட்டடியில் இருந்தவர் இப்பொழுது விடுதலையாகி இருக்கின்றார். இந்த விடுதலைக்காக அவர் டொனால்ட் ட்ரம்பிற்கு நன்றி கூறியதோடு மட்டுமல்ல, பெலருஸ் நாட்டை விட்டு வெளியேறினாலும் கூட தன்னுடைய நாட்டில் ஏதோ இனம் புரியாத ஒரு விடயம் திரைமறைவில் நடக்கின்றது, அது நல்லதாகத்தான் இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். இதேவேளை பெலருஸ் அதிபருக்கு எதிராக தேர்தல் கேட்டு அந்த நாட்டில் இருக்க முடியாமல் தப்பி ஓடிய ஸ்வெத்லானா டிகானோவ் காயா அவரை உலகம் அறியும். அவருடைய கணவர் சர்ஜாய் டிகானோவ்ஸ்கி, இவர் சிறை கொட்டடியில் இருந்தவர். இந்த வருட ஆரம்பத்தில் அவர் விடுதலையாகி இருந்தார். இந்த விடுதலையையும் அமெரிக்கா பெலருசுடன் தந்திரமாக பேசி அவரையும் வெளியேற்றி இருக்கின்றது. இதற்கு என்ன பரிசு? டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திடம் இருந்து பல சலுகைகளை பெலருஸ் பெற்றிருக்கின்றது. முதலாவதாக அமெரிக்காவினுடைய தூதராலயம் பெலருஸ் நாட்டில் திறக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்காவுடன் நேரடியாக பேசுவதற்கான முதல் வசதி உருவாகி இருக்கின்றது. இரண்டாவது, பெலருஸ் நாட்டினுடைய தடை செய்யப்பட்ட பெலாவியா என்கின்ற விமான சேவை மீதான தடை விலத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் சர்வதேச பரப்புகள் திறக்கப்பட்டிருக்கின்றன.
அதேவேளை பெலருஸ் பொட்டாசியம் ஏற்றுமதியில் உலகில் முன்னணி வகிக்கின்றது. அந்த நாட்டினுடைய மொத்த தேசிய வருமானத்தில் இருபத்தி ஐந்து வீதம் பொட்டாசியம் ஏற்றுமதியில் இருந்தே கிடைக்கின்றது. அதை தடுத்திருந்தது அமெரிக்கா. இதனால் ரஷ்யா வழியாகவே ஏற்றுமதி நடைபெற்றுக் கொண்டு வந்தது. இதை தளர்த்துவதற்கும் ஐரோப்பா ஊடாக வர்த்தகம் நடைபெறுவதற்கும் அமெரிக்கா அழுத்தம் கொடுத்து வருகின்றது. அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஜான் கோல் நேற்று முன்தினம் சென்றதுடன் நான்காவது தடவையாக பெலருஸ் நாட்டிற்கு சென்று விட்டார். ரஷ்யா மட்டும் அமெரிக்காவுடன் நண்பனாக இருக்கலாம், பெலருஸ் நாடு தனியே விடப்பட முடியாது. எனவே ரஷ்யா அளவிற்கு பெலருஸ் நாடும் பல்டி அடிக்கத்தான் செய்யும். இருந்த பொழுதிலும் கூட இவ்வளவு விரைவாக காய்கள் சரியும் என்று ரஷ்யா கருதவில்லை என்று கூறப்படுகின்றது. ரஷ்யாவுடைய டெலிகிராம் உட்பட பலவேறு அலை வரிசைகளில் இது விவாதிக்கப்படுகின்றது. இன்சைடர் டி என்கின்ற ஊடகம் இது ஒரு பெரிய சம்பவம், ஆனால் புட்டினுக்கு தெரியாமல் செய்யப்பட்டிருக்கின்றது என்று கூறுகின்றது. இன்னொரு ஊடகமான போஸ்னி பெடாராட்சி கூறுகின்ற பொழுது இது ரஷ்யாவிற்கு விடப்பட்டிருக்கின்ற வெளிப்படையான மூலோபாய அச்சுறுத்தல் என்று கூறுகின்றது. ஆனால் பெலருஸ் அதிபர் அலெக்சாண்டர் லுக்காஸ் ஜென்கோவிற்கு பாலைவனத்தில் கிடைத்த ஒரு நீர்ச்சுனை போல இது இருக்கின்றது. இதை தவறவிட்டால் அவருடைய நிலை மோசமாகிவிடும். தேர்தலில் ஆட்சி கவிழவிருந்த இவரை ரஷ்யா காப்பாற்றியதன் பின்னர் பெலருஸ் நாடு ரஷ்யாவிலேயே தங்கி இருக்கின்றது. ஆனால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவை நம்பி இனி பயணித்தால் பெலருசும் ரஷ்யாவுடன் சேர்ந்து கடலில் மூழ்கிய கதையாக போய்விடும் என்பதை அலெக்சாண்டர் லுக்காஸ் ஜென்கோ அறியாதவர் அல்ல. அவர் சிறந்த மாஸ்டர் மைண்ட் உடையவர் என்று கூறப்படுகின்றது. ரஷ்யாவையும் ஏமாற்றி அமெரிக்காவையும் ஏமாற்றி இரண்டு குதிரைகளையும் ஒரு தேரில் கட்டி வெற்றிகரமாக அதிகார கட்டிலில் முப்பத்தி ஒரு வருடங்களாக அவரே இருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லுக்காஸ் ஜென்கோவை அதிகார கட்டிலில் இருந்து விழப்போன நேரம் காப்பாற்றியது ரஷ்யா தான். ஏனென்றால் பெரும் மக்கள் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் நடைபெற்ற பொழுது ரஷ்ய படைகளை இறக்கி புட்டின் காப்பாற்றி தேர்தல் மூலமாக இவரை வெற்றி பெற வைத்ததும் ஒரு தேர்தலாக இருந்தது. இப்பொழுது நிலைமை அப்படியல்ல. அந்த தேர்தலின் பின்னர் பெலருஸ் ஏறத்தாழ ரஷ்யாவினுடைய ஒரு அடிமை நாடாகவே மாறிவிட்டது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் ஆயில் எரிவாயு வருமானம் இருபத்தி ஐந்து வீதம் இந்த ஆண்டு மட்டும் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. எனவே ரஷ்யா தனது மக்களுக்கே உதவி செய்வது சிரமமான நிலையில் பெலருஸ் நாட்டிற்கு உதவி செய்து கொண்டிருக்காது. எனவே பெலருஸ் தன்னுடைய வேலையை தன்னுடைய சொந்த காலில் பார்க்க வேண்டிய நிலை வருகின்ற பொழுது அமெரிக்காவின் பக்கமாக பல்டி அடிப்பது சரியானதுதான். ஆனால் புட்டினை முற்றாக விடுவது மிக மிக ஆபத்தானதாக வந்துவிடும் என்பதனால் நிதானம் அவசியமாக இருக்கும் என்றே கருதப்படுகின்றது. பெலருஸ் நாட்டினுடைய பொட்டாசியம் லித்துவேனியா வழியாக போவது தடுக்கப்பட்டிருந்தது. இனிமேல் அந்த தடை விலகப் போவதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை இந்த விடுதலையானவர்களில் நூற்றி பதினான்கு பேர் உக்ரைனுக்குள் போன பொழுது உக்ரைனுடைய உளவு பிரிவு எச் you are தலைவர் கிரில் புதானோ அவர்களை நேரே வரவேற்றார் மலர்ந்த முகத்துடன். இது புட்டினுக்கு விழுந்த அடியாகும். சென்ற வாரம் பெலருஸ் நாட்டிலிருந்து படைகள் உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தப் போகின்றன என்று கூறிய ரஷ்ய ஆய்வாளர்கள் இப்பொழுது ஓடி ஒளிந்திருக்கின்றார்கள். அமெரிக்கா லுக்காஷென்கோ மூலமாக ரஷ்ய அதிபரின் மனதை மாற்றுவதற்கு முயற்சி எடுக்கின்றது என்றும் கூறப்படுகின்றது. லுக்காஷென்கோ நண்பராக இருந்தாலும் பல தடவைகள் அவரை பொது வழியில் புட்டின் அவமானப்படுத்தி இருக்கின்றார். அரசியலில் இதெல்லாம் சகஜம் என்று லுக்காஷென்கோவும் பொறுத்திருந்திருக்கின்றார். இப்பொழுது புட்டினுக்கு அவர் ஏதாவது புத்திமதி சொல்லலாம், புட்டின் கேட்காமல் விடலாம். ஆனால் அமெரிக்கா தன்னால் சொல்ல முடியாதது எல்லாம் இவர் மூலமாக சொல்ல போகின்றது. ஆனால் உக்ரைன் விவகாரத்தில் பெலருஸில் இருந்து இனிமேல் படைகள் வராது என்ற நிலையை உருவாக்கியது டொனால்ட் ட்ரம்பின் வெற்றியாகும். இந்த நேரம் அமெரிக்காவினுடைய பேச்சை கேட்டு லுக்காஷென்கோ நடக்காவிட்டால் அடுத்த கட்டமாக அமெரிக்கா ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுத்து லுக்காஷென்கோவை பதவியிலிருந்து தூக்கி ஜனநாயகம் காடு மலை என்று பேசிவிடும் என்பது லுக்காஷென்கோவிற்கு தெரியும். அமெரிக்காவிற்கு உண்மையாக ஜனநாயகம் தேவையா இல்லையா என்ற ரகசியமும் லுக்காஷென்கோ அறியாத ஒன்று அல்ல. ரஷ்ய அதிபர் நேட்டோ நாடுகளை தாக்குவார் என்று கூறினாலும் கூட ரஷ்யாவுடன் இணைவதற்கு விருப்பமில்லாத நாடுகளை ரஷ்யா தன்னுடன் இணைப்பதனால் புட்டினுக்கு பிறகு அது தானாக உடைந்து பிரிந்துவிடும் என்பதனால் இது தேவையற்ற வேலை என்பதை புட்டின் உணர்வதற்கு இது ஒரு காரணமாகவும் அமையலாம் என்று அந்த ஆய்வு நிறைவடைகின்றது. எனவே புட்டின் ஐரோப்பாவை தாக்குவதற்கு முன்னர் இவர்களை என்ன செய்ய போகின்றார் என்பதுதான் அடுத்த கேள்வி. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.